அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. கோவையிலிருந்து அடியேன் கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேவ். ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. கேம் சேஞ்சர் டிவி நேயர்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 27 நட்சத்திரத்திற்கும் பலாபலன் பார்க்கலாம். வரிசையாக 27 நட்சத்திரமா ஒவ்வொரு நட்சத்திரமாக மிக சிறப்பாக சொல்லிட்டு இருக்கோம். ராகுவுடைய நட்சத்திரம் சதய நட்சத்திரம். அதிபதி அப்படின்னாவே ராகு பகவான் தாங்க. அதாவது பூச்செண்டு, பூங்கொத்து, மூலிகை இதெல்லாம் ராகுவுடைய நட்சத்திரமாக விளங்கக்கூடிய சதயத்துக்கு நம்ம சொல்லுவோம். அப்ப அண்டங்காக்காய், பெண் குதிரை, தர்மர் பிறந்தது, கர்ணன் பிறந்தது, அது மாதிரி வருணன் பிறந்தது, பதஞ்சலி முனிவர் இது மாதிரி பிறந்தாங்க, ராஜராஜ சோழன் பிறந்த நட்சத்திரம், அதெல்லாம் சொல்லக்கூடியது. பெண் சாபம் பெற்ற நட்சத்திரம், அதிர்ஷ்ட தெய்வம் அப்படிங்கிறத மிருதுஞ்ச ஈஸ்வரர் அப்படிங்கிற, அதாவது ஆயுள் விருத்தியை கொடுக்கக்கூடிய வழிபாட்டுக்கு இந்த நம்ம ஹோமமா சொல்லுவோம். சோ சதய நட்சத்திரம் அப்படிங்கும் போது ஒரு சன்னியாசி நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு வழக்குல கூறப்படுது. இதுல மூல நூல்ல சொல்லப்பட்டது தாங்க. இந்த நட்சத்திரம் என்ன அப்படின்னா சர்ப பைரவர் வழிபாடு ராகு தோஷத்தை நீக்கும். அதை விட சதய நட்சத்திரக்காரங்க எல்லாருமே ஒரு 100 ரூபா நோட்டை ஆண்கள் வெள்ளை சட்டை போட்டுக்கணும். வெள்ளிக்கிழமை ஒரு 100 ரூபா நோட்டு வெளியே தெரியற மாதிரி வச்சுக்கணும். 100 ரூபா நோட்டு சலவை நோட்டை நம்மளுடைய என்னென்ன கஷ்டங்கள் எப்ப வருதோ அப்போதைக்கு ஒரு சனிக்கிழமை நீங்க ஒரு தானம் பண்ணிருங்க ஊனமுற்றோர்களுக்கு. சதய நட்சத்திர ராகு நட்சத்திரமா இருக்கனால நீங்க திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் வழிபாடு வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல எப்படி போகணும் அப்படிங்கிறத டிஸ்பிளேல என்னோட நம்பர் வருது, கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அடுத்தது இடது காலில் பாதிப்பு ஏற்படுத்துங்க. நோயிலிருந்து பல பிரச்சனையில இருந்து மீண்டு தான் வரணும். ஊனமுற்றோருக்கு தான் நீங்க தானம் பண்ணணும். எப்பயுமே சிறு சேமிப்பு பழக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். எந்த விஷயத்தையுமே நீங்க நல்லபடியா செய்யணும்னு எண்ணம் முன்னேற்றம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனாலும் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர்ல உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு போய் வியாழக்கிழமை வச்சு வழிபாடு எடுக்கணும். நவாப்பழம் வாங்கி சாப்பிடுங்க, சிறப்பா இருக்கும். ஒரு அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். ஆயிலிய நட்சத்திரம் ஆக்டிவேட் செய்யும் போது உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும், நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய. வருடந்தோறுமே எப்ப உங்களுக்கு கிடைக்குமோ திருக்கடையூர் அபிராமி தாயார சிவனை போயிட்டு வழிபாடு எடுத்துட்டு வாங்க, மிக சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ஆன்மீகமும் மருத்துவமும் ஜோதிடம் எல்லாமே சிறப்பா வருங்க. ஒரு சித்தா ஆயுர்வேதிக் டாக்டர் உங்க வீட்டுல பிறந்திருக்கலாம், அல்லது நீங்களே படிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வரும். பரம்பரையில யாராவது காணாம போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு பின்னாடி திரும்பி வந்திருக்கக்கூடிய காலகட்டம். சம்பத்து நட்சத்திரத்தை கண்டிப்பா ஆக்டிவேட் பண்ணிக்கணும். குருவுடைய நட்சத்திரமெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், நட்பு வட்டாரமாக இருக்கும். உடல் தொந்தரவுகளை ஏற்படுத்தும். பல பிரச்சனைகள்ல இருந்து நீங்கணும் அப்படின்னா குடும்பத்துல யாராவது பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி விஷயத்துல மாட்டி இருந்திருப்பீங்க. பொதுவாக கேதுவுடைய நட்சத்திரம், ராகுவுடைய நட்சத்திரத்துல இதெல்லாம் பிரச்சனையில இருந்து வெளியே வந்திருக்கக்கூடிய அமைப்புல நிறைய பேத்துக்கு ஜாதகம் பார்த்து நம்ம புரிஞ்சிருக்கோம். அப்ப விஷ பூச்சிகள் கடி, பாம்பு தொந்தரவு, இது மாதிரிலாம் நீங்க வாழ்க்கையில பார்த்திருப்பீங்க. அதெல்லாம் வந்து கண்ணுல பட்டுட்டே இருக்கும். உடன் பிறந்த உங்களுடைய பிரச்சனையில இருந்து அடிக்கடி ஏதாவது செலவுகளோ மருத்துவ செலவுகளோ இது மாதிரி சண்டை சச்சரவோ குடும்பத்துல வந்து வந்து சதய நட்சத்திரக்காரங்களுக்கு போகும். வெளிநாடு வெளியூர் பயணம், பிறமொழி பேசுறவங்களுடைய நட்பு, இதெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்க அனுபவத்துலதான் சொல்லணும். எந்த ஒரு காரியமும் முடிவெடுக்கும் பொழுது அதை அலசி ஆராய்ஞ்சு பார்த்து சரியா வருமா வராதா அப்படின்னு சின்ன சின்ன கஞ்சத்தனம் உங்ககிட்ட இருக்கும். சிறு சேமிப்பு நிறைய வைப்பீங்க. கால் மேல கால் போட்டு உக்காந்து இருக்கக்கூடிய அமைப்பு உங்ககிட்ட இருக்கும். அதெல்லாம் நீங்க விட்டுறணும். அல்லது காலாட்டிக்கிட்டே பேசக்கூடிய குணம் கூட உங்களுக்கு இருக்கும். தலையாட்டி பேசுவாங்க ஒரு சிலர், காலாட்டி பேசுவாங்க, கையை நீட்டி நீட்டி பேசுவாங்க. இதெல்லாம் வந்து நட்சத்திரத்தை வச்சே சொல்லலாம். இப்ப சீக்கிரமா சம்பாதிக்கணும், லாட்ரி வேணும், அல்லது ஷேர் மார்க்கெட்டிங்ல, ரேஸ்ல, இது மாதிரி பங்கு வர்த்தகத்துல நம்ம அதிர்ஷ்டத்தை தருமா அப்படிங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கு. சிலர் வந்து இதெல்லாம் வாங்கி ஜெயிக்கக்கூடிய அமைப்பும் உண்டுங்க. இப்ப தோஷம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் வந்து சதயத்துக்கு வந்து தோஷமாக இருக்கக்கூடிய விஷயத்த நீங்க தலையிடவே கூடாது. உடன் பிறந்தவர்கிட்ட சாபமே வாங்கக்கூடாது. எப்படி நீங்க இருந்தாலும் இப்ப என்ன சொல்லுவாங்க, நேரமா எந்திரிச்சு சாப்பிடு, சதயத்தில் பிறந்தோர் உதயத்தில் சாப்பாடும்பாங்க. அப்ப சாப்பாட்டுக்கு எப்பயுமே உங்களுக்கு குறைபாடே இருக்காது. முன்னோர்களுடைய யாரோடைய சாமி ஆடி குறி சொல்லக்கூடியவங்க உங்களுடைய சந்ததியில இருந்திருப்பாங்க. தாத்தா பாட்டி அல்லது பெரியம்மா இது மாதிரி எல்லாம் இருப்பாங்க. எப்பயுமே கண் சற்று வித்தியாசமா இருக்கும். இந்த மாறு கண்ணு, சால கண்ணுமாங்களா, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். சன்னியாசிகள் ஏதாவது ஒரு குருமார்கள் எல்லாம் சந்திச்சு நீங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்குவீங்க அப்படிங்கறது தெரியுது. அதே போல பாசிட்டிவா நீங்க வேணும் அப்படின்னா கடுமையான வழிபாட்டு முறைகள், அது மாதிரி உங்களுக்கு நான் வெறித்தனமா தீச்சட்டி எடுத்தேன், பூக்குழி மிதிச்சேன் அப்படிங்கிற விஷயமெல்லாம் உங்ககிட்ட வாழ்க்கையில வந்துட்டு போகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மகாலட்சுமி கடாட்சம் அப்படிங்கிறது வேணும் அப்படின்னா எப்பயுமே நீங்க ரூபாய் நோட்டுகளை வந்து கையில வச்சுக்கணும். சுருக்கு பை வச்சுக்கணும். பெண்களா இருந்தா இதெல்லாம் நீங்க ஃபோன் பண்ணி கேளுங்க எப்படி வச்சுக்கணும் அப்படின்னு. ஊனமுற்றோர்களுக்கு தானம் தர்மம் பண்ணணும். ராகு தோஷம், பண கஷ்டம் மன கஷ்டத்தெல்லாம் நீக்கக்கூடிய அமைப்பு, செல்வ ஆரோக்கியமெல்லாம் இருக்குன்னா புற்று அம்மன் கோயில் வழிபாடு எப்பயுமே நீங்க எடுத்துக்கணும். திருப்புகழ் அக்னீஸ்வரர், திருப்புகழூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் வழிபாடு சிறப்பாக இருக்கும். மேல கடம்பூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கிற அமிர்த கடம்பேஸ்வரர் அப்படிங்கிறது பிச்சாண்டார் கோயில் வழிபாடு, இந்த மாதிரி மும்மூர்த்திகள் ஸ்தல வழிபாடெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உங்க வீட்டுக்கிட்ட அருகில இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் வழிபாடு கூட உங்களுடைய கஷ்டத்தை அப்போதைக்கு சரி பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. குடும்பத்துல 2 தாரம் இருப்பாங்க. ஏன்னா தாத்தா பாட்டிலேயோ அல்லது உங்களுக்கே கூட இருதார தோஷம் இருக்கும், கலப்பு திருமணம் நடந்திருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி குழந்தையில வந்து கருக்கலைப்பு, ஒரு குழந்தைக்கு ஒரு குழந்தை இடைவேளியா பிறக்கிறது, இதெல்லாம் உங்க நட்சத்திரத்துல நடந்திருக்கும். வடக்கு திசை அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். உடல்ல வெட்டுக்காயம் காயமெல்லாம் ஏற்படும். அதனால ருத்ராட்சம் வழி அணிஞ்சுக்கிறது நல்லது. இயற்கையிலேயே காற்று, இயற்கை உணவு, மூலிகை சாப்பாடு, இதெல்லாம் வந்து இயற்கையோடு நீங்க இசைந்து வாழக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுக்கும். ஆனா நிறைய பேத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த புற்றுநோய் வரக்கூடிய அமைப்பெல்லாம் கொடுக்கும். கால் சம்பந்தமான விஷயங்கள், சுகர் பேஷண்ட்லாம் வந்து நிறைய பேர் வந்து சதய நட்சத்திரத்துல இருப்பாங்க. அந்த ராகுடைய நட்சத்திரமே ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டிக்குவாங்க, கிருமிகள் தொற்று வியாதியில மாட்டி சில நேரத்துல வந்து அவங்க பெரிய ஒரு விஷயத்துல இருந்து கூட கண்டத்துல இருந்து தப்பிக்கக்கூடிய காலகட்டம் எல்லாம் கூட வந்து போகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இப்ப கும்பத்துல வந்து லக்னா ராசி எப்பயுமே எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கக்கூடிய பேசக்கூடிய தன்மை உங்ககிட்ட இயற்கையிலேயே இருக்கும். நான் தான் தலைமைத்துவமா இருப்பேன், நான் தான் எடுத்து செய்வேன் அப்படிங்கிறது, இந்த அரசு துறையில ஈடுபாடா இருக்கிறது, அரசாங்கத்துல வந்து தொடர்புல இருக்கிறது, இதெல்லாம் வந்து உங்ககிட்ட இருக்கும் அல்லது உங்க குடும்பத்துல இருப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்ப கும்பராசி அதே போல வந்து மிக சிறப்பான ஒரு பெருமாள் வழிபாடு, உங்களுக்கு ஒரு அபிஷேகம் கொடுக்கறது, ஆராதனை கொடுக்கறது, ஒரு முக்கியமான காரியம் நடக்கும் போது நீங்க நல்ல ஒரு சிரத்தியா ஒரு நாள் கட்டளை பூஜை செய்யும் போது நல்ல ஒரு நிவர்த்தியான ஒரு விஷயம் உங்களுக்கு கைகூடும், சட்டுன்னு கையில கிடைக்கும் அப்படிங்கிறதே தெரிஞ்சுக்கலாம். இன்னும் நிறைய நம்ம சொல்லிட்டே போலாம். இருந்தாலும் ஒவ்வொரு பாதத்துக்கும் கர்மவினை கோயில் போயிட்டா எல்லா கஷ்டமும் நீங்கிருங்க. அதனால சதய நட்சத்திரக்காரங்க உங்களுடைய கர்மவினை தீர்க்கக்கூடிய கர்மா கோயில் அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு காலத்துல போகணும். முதல் பாதத்துல பிறந்தவங்க மார்கழி மாசம் திருநெல்வேலி சங்கரன் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு எடுத்துட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை தரும். ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு தை மாசம் உத்தரகோச மங்கை அப்படின்னு சொல்லுங்க, ராமநாதபுரத்துல இருக்க டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய மங்களநாதர் வழிபாடு எடுங்க, சிறப்பாக அம்சமா இருக்கும். ராகு காலத்துல போகணும், நட்சத்திரம் அன்னைக்கு தான் போகணும். அதே போல மூன்றாம் பாதத்துல பிறந்த சதய நட்சத்திரக்கார அன்னைக்கு வரக்கூடிய அந்த ராகு காலத்துல மாசி மாதத்துல போகணும். தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய பெரிய கோயில் மிக பிரகதீஸ்வரர் கோயில் ரொம்ப பிரசித்த பெற்றவர். அப்ப பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு நீங்க வழிபாடு எடுக்கும் போது அந்த பெரிய நந்தி போய் வழிபாடு எடுத்து தியானம் பண்ணிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். நான்காம் பாதத்துல பிறந்தவங்க உங்களுக்கு கண்டிப்பாக பங்குனி மாதம் வரக்கூடிய நீங்க பங்குனி மாசத்துல தஞ்சை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற பசுபதீஸ்வரர் கோயில், அதாவது பசுபதினு சொல்லக்கூடிய இந்த கோயில் வழிபாடு உங்களுக்கு அருமையான அமைப்பையும் வழிபாட்டு முறையிலும். இன்னும் சந்தேகம் இருந்தா என்னோட ஃபோன் நம்பர் கீழே டிஸ்பிளேல வருது, நீங்க கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சூட்சுமமான வழிபாடுகள் பிரச்சனை தீரதுக்கு சொல்லிக்கிட்டே வரோம். எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.